முகவரி முகவரி இந்தியாவின் முகவரி, முகவரி முகவரி இந்தியாவின் முகவரி. பல வேற்றுமை கொண்ட மக்கள் கூடி வாழும் தேசமே, பல வேற்றுமை கொண்ட மக்கள் கூடி வாழும் தேசமே. முகவரி முகவரி இந்தியாவின் முகவரி. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது எங்கள் சுவாசமே, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது எங்கள் சுவாசமே. இனி ஒளியும் வீசுமே எப்போதும் நம் தேசமே, இனி ஒளியும் வீசுமே எப்போதும் நம் தேசமே. காஷ்மீர் முதல் குமரி வரை, அருணாச்சல் முதல் குஜராத் வரை, வடக்கு முதல் தெற்கு வரை, கிழக்கு முதல் மேற்கு வரை, எல்லை கொண்டு விரியுது பார் பாரதம். அகிம்சைதானே எங்களோட ஆயுதம், எல்லை கொண்டு விரியுது நமது பாரதம். அகிம்சைதானே எங்களோட ஆயுதம். முகவரி முகவரி இந்தியாவின் முகவரி. பல வேற்றுமை கொண்ட மக்கள் கூடி வாழும் தேசமே, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது எங்கள் சுவாசமே. எங்கள் சுவாசமே, புத்தம் பிறந்த தேசமே மகாவீரம் பிறந்த தேசமே, புத்தம் பிறந்த தேசமே மகாவீரம் பிறந்த தேசமே, வள்ளலார் விவேகானந்தர் காந்தி தோன்றிய தேசமே, வள்ளலார் விவேகானந்தர் காந்தி தோன்றிய தேசமே, இந்திய பாரதமே புகழ் மேகம் சூழ்ந்திடுமே, நம் இந்திய பாரதமே அது என்றும் வென்றிடுமே. முகவரி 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 இந்தியாவின் முகவரி. புத்தர் கூறிய என் வகை மார்க்கம் இந்தியாவின் முகவரியே, மகாவீரரின் மூன்று ரத்தினம் இந்தியாவின் முகவரியே, வள்ளலாரின் ஜீவகாருண்யம் இந்தியாவின் முகவரியே, விவேகானந்தர் புரட்சி பாதை இந்தியாவின் முகவரியே, தேசபிதாவின் அறவழி பாதை இந்தியாவின் முகவரியே, நம் தேசபிதாவின் அறவழி பாதை இந்தியாவின் முகவரியே. எத்தனை முகவரி நம் தேசம் பெற்றது, அதனிலே முதல் வரி என்றும் அறவழியாக ஆனது. யாதும் ஊரே சொன்னது எங்கள் நாடே, யாவரும் கேளீர் ஓஹோ சொன்னதும் எங்கள் நாடே. நீ அமைதியாக இருந்து பாரு இல்ல பிரச்சனை, எங்களை நீயும் சீண்டி புட்ட இனிமே உனக்கு அர்ச்சனை. உயிர்களை கொல்லும் பயங்கரவாதம் இங்க பிரச்சனை, அதனை அளிக்கும் எங்கள் நாட்டின் நான்முக சிங்க லட்சண, நான்முக சிங்க லட்சண, நான்முக சிங்க லட்சண. வேண்டாம் என்று சொல்லி பார்த்தோம் நீங்கள் கேட்கலையே, நீ எல்லை தாண்டியும் பொறுத்துக்கிட்டோம் நீங்கள் நிறுத்தலையே. வேண்டாம் என்று சொல்லி பார்த்தோம் நீங்கள் கேட்கலையே, நீ எல்லை தாண்டியும் பொறுத்துக்கிட்டோம் நீங்கள் நிறுத்தலையே. பொறுக்காது எரிமலையும் பொறுக்காது, எங்கள் மக்களுக்காக பதிலடி கொடுக்க மறக்காது. இனி பொறுக்காது எம் தேசம் பொறுக்காது, எங்கள் மக்களுக்காக பதிலடி கொடுக்க மறக்காது.
சிந்தூர் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் சிந்தூர் தக்க பதிலடி தந்தோம், அதுதானே சிந்தூர் சிந்தூர். சிந்தூர் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் சிந்தூர் பதிலடி தந்தோம், அதுதானே சிந்தூர் சிந்தூர். இது காந்தி தந்த தேசம் எங்கள் மனதில் இருக்கிறது, ஆனால் நேதாஜியாக மாற இன்று தேவை இருக்கிறது. இது காந்தி தந்த தேசம் எங்கள் மனதில் இருக்கிறது, ஆனால் நேதாஜியாக மாற இன்று தேவை இருக்கிறது. தேசம் காக்கும் நெஞ்சங்களோடு நாமும் இணைந்திடுவோம், நாட்டை காக்கும் கரங்களோடு நாமும் பிணைந்திடுவோம். தேசம் காக்கும் நெஞ்சங்களோடு நாமும் இணைந்திடுவோம், நாட்டை காக்கும் கரங்களோடு நாமும் பிணைந்திடுவோம். காப்போம் காப்போம் நம் தேசம் காப்போம் காப்போம், தேசம் காக்க நாமும் துணை நிற்போம். காப்போம் காப்போம் நம் தேசம் காப்போம் காப்போம், தேசம் காக்க நாமும் துணை நிற்போம். காப்போம் காப்போம் நம் தேசம் காப்போம் காப்போம், தேசம் காக்க நாமே முன்னிற்போம். முன்னிற்போம் நிற்போம்.